அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு தலைகீழாக மாறப்போகும் குடும்ப வாழ்க்கை என்ற வகையில் சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியின் காரணமாக துலாம் ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 4, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். அவர் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்லங்க. ஆரோக்கியம் செலவுகள் அதிகரிக்கும், மருத்துவ செலவுகள் உண்டு. அதே போல பூர்வீக சொத்து பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்குங்க. புண்ணிய காரியங்களுக்கு கொடுத்து உதவுவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பஞ்சாயத்துகள் இழுபறி நிலையில் இருந்த நிலை மாறி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சனி செவ்வாய் பார்வை இருப்பதால் மன நிம்மதி குறையுங்க. சிறப்பு வழிபாடுகள் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பது கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாமல் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மதிப்பும் மரியாதை உயர இருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இக்காலகட்டத்தினுடைய பிற்பகுதி மகிழ்ச்சி தருங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் உண்டு. கலைஞர்களுக்கு நட்பால் நன்மை கிடைக்குங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனமாக இருப்பது அவசியங்க. பெண்மணிகளுக்கு பிரச்சனைகள் அதிகரிக்கும், மன நிம்மதி குறையுங்க. இக்காலகட்டங்களில் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது முருகப்பெருமான் வழிபாடு முன்னேற்றம் வழங்கும் ஒரு வழிபாடா அமைகிறது.